என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உனைப் பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமோனி நகைச்சுவை மன்னன் இல்லையோ என் மன்னவன் உன் காதலன் எனைப் பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான் கதை சொல்கிறான் அம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ என் கண்மணி இரு மான்கள் பேசும்போது மொழி ஏதம்மா பிறர் காதில் கேட்பதற்கும் வழி ஏதம்மா ஒரு ஜோடி சேர்ந்து செல்லும் பயணங்களில் உரவன்றி வேறு இல்லை கவனங்களில் இளமாமையில் அருகாமையில் வந்தாடும் வேலை இன்பம் கோடி என்று அனுபவம் சொல்வதில்லையோ என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான் கதை சொல்கிறான் அம்மம்மா இன்னும் கேட்க தூண்டுமோ நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ என் கண்மணி மெதுவாக உன்னை கொஞ்சம் தொட வேண்டுமே திருமேனி எங்கும் விரல்கள் பட வேண்டுமே அதற்காக நேரம் ஒன்று வர வேண்டுமே அடையாள சின்னம் ஒன்று தரவேண்டுமே வேண்டுமே அதற்காக நேரம் ஒன்று வர வேண்டுமே அடையாள சின்னம் அன்று தர வேண்டுமே இரு தோளிலும் மணமாலைகள் கொண்டாடும் காலம் என்று கூடும் என்று தவிக்கின்ற தவிப்பென்னவோ என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உனைப் பார்த்ததும் சிரிக்கின்றதே சிரிக்கின்றதே நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நானமோ நீ நகைச்சுவை மன்னன் இல்லையோ என் மன்னவன் உன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான் கதை சொல்கிறான் இன்னும் கேட்க ரசிக்கின்ற இல்லையோ என் கண்மணி சிட்டுக்குருவி என்ற திரைப்படத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம் சுசீலா அவர்கள் இணைந்து பாடிய ஒரு அற்புதமான பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த இந்த பாடலுக்கு இசை இசை ஞானி இளையராஜா வரிகள் வாலி